Hi friends, welcome to K V M's world. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, பாலக்கீரை போட்டு பருப்பு குழம்பு எப்படி வைக்கணும்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு நான் பாலக்கீரை வாங்கி நல்லா கழுவி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு பிறகு ஒரு வெங்காயம் நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஆறு ஏழு பச்சை மிளகாய் கீரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இரநூறு கிராம் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். அதை கழுவி நான் இப்போ வேக வைக்க போட போகிறேன். அதுக்கு ஒரு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி, மிளகாய், வெங்காயம் எல்லாமே சேர்த்து நம்ம பருப்பை வேக வைக்கணும். நல்லா இப்போ ஓரளவுக்கு வேகணும். அதனால எல்லாத்தையும் முதல்ல போட்டு நல்லா வேக வைக்கணும். இது கூட நம்ம இப்போ ஒரு ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு அதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடணும். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கீரையையும் போட்டு பருப்பு, கீரை, தக்காளி, வெங்காயம் எல்லாமே நல்லா ஓரளவுக்கு வெந்துடணும். நல்லா வெந்தால் தான் நல்லாயிருக்கும். அதை ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக விட்ருவோம். அது நல்லா வெந்துடும். கொஞ்சம் பருப்பு வந்து கீரையை விட கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் இருக்கும். வேறு நான் இது வந்து துவரம் பருப்பு தான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இப்போது ஒரு அரை ஸ்பூன் காயப்பொடி போட்டிருக்கேன். இதை வந்து நல்லா இன்னும் வேக விடணும், வேகட்டும். இது வந்து சிறுபருப்புலேயும் பண்ணலாம். நான் வந்து இன்றைக்கி துவரம் பருப்பில் தான் பண்ணியிருக்கேன். இப்போ இதுக்கு மசாலா வந்து ரெண்டு துண்டு தேங்காய், வேறு ஒரு அரை ஸ்பூன் சீரகம். இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கிடணும். தண்ணி ஊற்றாமல் திரு திருன்னு தான் அரைக்கணும். இப்போ நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ ஓரளவுக்கு பருப்பு வெந்துட்டு பருப்பை வந்து நம்ம இப்படி கரண்டி வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கிடணும். இதை நல்லா ஓரளவுக்கு நல்லா வேக வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இப்போ நம்ம தேங்காவை இது கூட சேர்த்துடணும். பருப்பெல்லாம் நல்லா வெந்துட்டு ஒரு ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு, இதுக்கு புளி ஊற்றக்கூடாது, புளி ஊற்றாமல் தான் வைக்கணும். நல்லா உப்பு எல்லாம் மிக்ஸ் நல்லா மிக்ஸ் ஆக்கிட்டு இதை ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சு ஒரு கொதி வர வரைக்கும் வச்சிடணும். அதுக்கப்புறம் இப்போ இதுக்கு தால்சம் பண்ணணும். அதுக்கு ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு ஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன். கொஞ்சமாக வெங்காயம் போட்டிருக்கேன். ஒரு நாலஞ்சு வத்தல் பிச்சு போட்டிருக்கேன். அதுக்கு பிறகு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டிருக்கேன். இதையெல்லாம் நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம அந்த பருப்பில் ம போட்டு ஊற்றிட்டோன்னா இது வந்து palak dal ரெடி ஆகிட்டு இப்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். இது ரொம்ப ஈஸி தான். இது ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். தோசை கூட சாப்பிடலாம், எது கூட சாப்பிட்டாலுமே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.